வருக்கும் வணக்கம் மகர ராசினியர்களுக்கு இந்த தைப்பூச திருநாளான இன்றைய தினத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு குறிப்பாக மகர ராசினியர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்றைய தினம் தைப்பூச திருநாளான இன்று உங்களுக்கு ஏற் கிடைக்க போகும் பலன்களும் பரிகாரங்களும் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அந்த வகையில் தமிழ்நாட்டில் தமிழர்கள் பலரும் கொண்டாடும் முக்கியமான ஒரு நிகழ்வாக தைப்பூசம் இருக்கிறது பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணையும் இந்த நாளில் தெய்வங்களை வழிபடும்போது போது அவர்களிடமிருந்து கிடைக்கும் அருள் பன்மடங்காக இருக்கும் என்கின்றார்கள் பொருந்திய தைப்பூசம் ஆடி உலகம் பொலிவைந்த என்ற இத்திரையான சம்பந்தர் பாடிய தேவார பக்கத்தின் வாயிலாக சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தைப்பூசம் தமிழ்நாட்டில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்திருப்பதை அறிய முடிகிறது இந்த உலகத்தில் முதன் முதலில் நீர்தான் உருவானது அதன் பிறகு பிரம்மாண்டமான நிலப்பகுதி தோன்றியது என்று புராணங்கள் சொல்கின்றன அப்படி இந்த உலகம் உருவாக தொடங்கிய தினமாக தைப்பூசம் உள்ளது என்பது முன்னோர்களுடைய கருத்து இதனால்தான் இந்த உலகத்தின் முதன் முதலில் நீர் தோன்றியதை நினைவு கூறும் வகையில் தமிழ்நாட்டில் பல்வேறு ஆலயங்களிலும் தைப்பூச திருநாளை முன்னிட்டு தெற்ப உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது என்று அந்த கருத்துக்கு வலு சேர்க்கிறார்கள் தைப்பூச திருநாளில் சிவபெருமானையும் அம்பாலையும் வழிபடுவதும் முருகபெருமானை முன்னிலைப்படுத்துவதும் தான் முக்கிய நோக்கமாக இருக்கிறது வியாக்கிரபாதர் பதஞ்சலி முனிவர் மற்றும் முப்பது முக்கோடி தேவர்கள் பிரம்மன் விஷ்ணு உள்ளிட்ட அனைத்து தேவர்களும் முனிவர்களுக்கு சிவபெருமான் அம்பாள் ஆகியோருடைய நடனத்தை காணும் ஆவல் உண்டானது அதன்படி ஈசனும் தேவியும் தங்களின் நடனத்தை அவர்களுக்கு காட்டி அருளிய தினம் இந்த தைப்பூச திருநாள் என்கின்றார்கள் எனவே இந்த நாளில் சிவா ஆலயங்கள் தோறும் நடராஜருக்கும் சிவபெருமானுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும் தைப்பூச நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றன சூரபத்மன் ஆகிய அசுரர்களிடம் தேவர்கள் சிறைப்பட்டு அவர்களை மீட்பதற்காக தேவர்களின் சீனாதிபதியாக இருந்து அசுரர்களுடன் போர் புரிந்தார் முருக பெருமான் போர்க்கடவுளான அவரை போற்றும் விதமாக தைப்பூசம் கொண்டாடப்படுவதாக சொல்கிறார்கள் மேலும் வள்ளியை முருகப்பெருமான் மனம் முடித்த தினம் இந்த தைப்பூசம் என்கின்றார்கள் ஞான கிடைக்காததால் முருகப்பெருமான் பழனிமலையில் ஆண்டியாக வந்து நின்ற தினம் தைப்பூசம் என்ற கருத்தும் இதனால் தான் தைப்பூச திருநாளானது பழனியில் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது இவற்றை எல்லாம் புறந்தளினாலும் இன்னொரு விஷயத்தை நாம் ஏற்றுக்கொண்டதான் ஆக வேண்டும் அது என்னவென்றால் முருகப்பெருமான் தமிழர்களின் தெய்வமாக கருதப்படுகிறார் தமிழர்களின் உயர்வை சொல்லும் மாதமாக தை மாதம் திகழ்கிறது அதோடு ஒவ்வொரு பௌர்ண வழிபட சிறந்த நாளாக கொண்டிருக்கிறது அந்த வகையில் தமிழ் மாதமான தை மாதத்தில் தமிழ் கடவுளான முருகப்பெருமானை பௌர்ணமி தினத்தில் வழிபடுவதை வழிபடுவதால் தை பூசம் சிறப்புக்குரிய நாளாக மாறி இருக்கலாம் என்பது பலரும் ஏற்றுக்கொள்ளும் ஒரு கருத்தாகவும் இருக்கிறது